இந்த செடியெல்லாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 3 வருஷத்து வரைக்கும் இதை அப்படியே மெயின்டைன் பண்ணலாமா? ஆமாங்கண்ணா. அவ்வளோ நாளைக்கு வந்து இந்த செடியெல்லாம், இதெல்லாம் நாட்டு ரகம் தானே, அதனால் வந்து அவ்வளோ நாளைக்கு இது வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்குமா.
ம்.
செடியை மட்டும் கரெக்டாக பராமரிப்பு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, கரெக்டாக பராமரிப்பு பண்ணிகிட்டு இருந்தால் 3 வருஷத்து வரைக்கும் காய்க்கும்னு தான் சொல்கிறாங்க.
நம்ம மிளகா செடியை கட் பண்ணி விட்டால் நான் வரும்.
கரெக்டாக காய் முடிஞ்சோடனே லைட்டாக கவாத் பண்ணி விட்டுறணுமா இந்த மிளகா செடியை.
ம்.
காய் முடிஞ்சதுக்கப்புறம் கவாத் பண்ணி விட்டுட்டோம்னா திரும்பவும் தழைஞ்சு திரும்பவும் காய்க்குமா.
இல்லை, அந்த கோட்டில் இருக்க வட கோட்டில் அதுக்கு வாது ஒடிஞ்சு போச்சு.
எதுங்கண்ணா இங்கே ஒன்று இருக்கா?
ம்.
அப்பா வந்துட்டாங்களா?
ம். கட் பண்ணிடலாமா?
இருங்கண்ணா சொல்லிடுறேன் எத்தனை மிளகா இருக்குன்னு. 1 2 3 4 5 6 12 மிளகா இருக்குங்க. இதில் 12 மிளகா இருக்குது. ஒரு நபருக்கு 2 மிளகானா 6 பேர்த்துக்கு கொடுக்கலாங்க இது. அதுக்கு மேலே கேட்டிங்கன்னா என்னால் கொடுக்க முடியாது. யாருக்கு தேவையோ மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. இந்த 6 பேர்த்துக்கு என்னால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கிறேன்.